வாழ்க வளத்துடன். நான் உமா ஸ்ரீனிவாசன், Kannadhasan வீட்டு கைமணத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வாழைக்காய் மசாலா, வாழைக்காய் மிளகு வறுவல் வசா மசாலா. இது வந்து நான் ஏற்கனவே வந்து வாழைக்காயில் பண்ணி காமிச்சிட்டேன், செட்டிநாடு மசாலா பண்ணி காமிச்சிருக்கேன். இது மிளகு மசாலா வந்து ஹோட்டல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் இப்படி பண்ண மாட்டாங்க. இப்படி பண்ணால் இன்னும் டேஸ்ட். அவங்க வந்து சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிடுவாங்க, வேக வச்சுட்டு. அது வந்து இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட் இருக்காது. அதே இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இதில் வெட்டி வச்ச வாழைக்காய், இது வேகலாம் வைக்கலை, இவங்க தண்ணியில் வெட்டி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த வாழைக்காயை எடுத்து போட்டுடலாம். இப்போ இதை கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலே நல்லா பிரட்டிக்கலாம். வேகிற வழக்கு வேகிற வரைக்கும் எண்ணெயிலே பிரட்டிக்கலாம் அதை. இப்போ இது வேகிற வரைக்கும் எண்ணெயிலே இப்படி பிரட்டி பிரட்டி விடலாம். கொஞ்சம் வேகட்டும் இது அப்படி எண்ணெயிலேயே நல்லா வறுபட்டுருச்சு, வெந்துடணுங்க, வறுபட்டு வெந்துடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடணும். வாழைக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு ரெண்டு பெரட்டி பெரட்டி வாழைக்காயை முதல்ல தனியாக அள்ளிக்கலாம். இது தனியாக அள்ளிக்கலாம். அடுத்தது மசாலா பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எதுவும் தாளிக்க வேண்டாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் இதை நல்லா வதக்கலாம். பெரிய தக்காளியாக மூணு தக்காளி அடித்து வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகு சீரகத்தூளுங்க. மிளகு சீரகம் நான் சேர்த்தே அரைச்சி வச்சுருக்கேன், தனித்தனியாக இருந்தாலும் போடலாம். மிளகு சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, சோம்புத்தூள் சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன், எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம் இந்த மசாலாவுக்கு. ஏன்னா வந்து வாழைக்காயில் போட்டோம் ஏற்கனவே உப்பு, அதனால் மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டால் வாழைக்காய் மறுபடியும் இழுக்கும், அப்போ உங்களுக்கு ரொம்ப உப்பாயிரும். இப்போ இது நல்லா கொஞ்சம் இந்த வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக எண்ணெயெல்லாம் வளைய வெளியே வர மாதிரி இருக்குது. ரொம்ப சுருளக்கூடாது, இப்படி ஒரு மாதிரி மசாலா அப்படி தலை தலைன்னு இருக்கணும். கொஞ்சம் தண்ணி வேணாலும் ஊற்றிக்கோங்க மசாலாவில். உங்களுக்கு தலை நான் தண்ணி ஊற்றலை. இப்போ தக்காளியே எனக்கு இப்படி தான் இருக்குது மசாலா ஓரளவுக்கு. என்னென்னா இந்த வத வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை போட்டுடலாங்க. வறுத்து வச்சுருக்க வாழைக்காயை போட்டுடலாம்.
ஹோட்டலில் பண்ணுற டேஸ்ட் இதுதாங்க கிட்டத்தட்ட. ஆனால் வந்து அவங்க வந்து வெறும் தக்காளி வெங்காயம்லாம் தக்காளியெல்லாம் வெட்டி போட்டுருவாங்க. மற்ற மசாலாலாம் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க, வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்ப்பாங்க. அது மாதிரி வந்து வாழைக்காயை வேக வச்சு கொட்டி விட்ருவாங்க. இந்த மாதிரி வதக்கிக்கிட்டால் ரொம்ப ருசியாக இருக்கும். அவங்க வதக்க மாட்டாங்க, வேக வச்சு கொட்டிடுவாங்க. இப்போ இது பாருங்கள், மசாலாலாம் கோட்டாயிருச்சு. கொஞ்ச நேரம் இதை விட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஏன்னா மசாலாவும் நல்லா வதக்கிட்டு தான் போட்டோம், வாழைக்காயும் நல்லா வேகிற அளவுக்கு வறுத்து தான் இதில் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் நீங்கள் விடணும்னு அவசியம் இல்லை. இது இறக்குற சமயத்தில் கொஞ்சம் சர்க்கரை, சில இதுக்கு சர்க்கரை போட்டிங்கன்னா வெல்லம் போட்டு அப்படி போட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். வெல்லம் வந்து சில இதுக்கு, சர்க்கரைனா சில இதுக்கு. இப்போ இதை இறக்கிடலாம். இதில் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு போடலைன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பூண்டை நச்சு போட்டுக்கலாம். இதில் கடைசியாக நான் இஞ்சி பூண்டு போட்டதால் பூண்டை நச்சு போடல. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருக்குங்க அந்த மசாலா. இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தோம் பாருங்க, வாழைக்காய் மசாலா இந்த மாதிரி பண்ணி பாருங்க, டேஸ்ட் அமோகமாக இருக்கும். அந்த மசாலாவை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிங்கன்னா அந்த மசாலாவே சாதத்தில் போட்டு பிசைஞ்சுக்கலாம். இது நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணி வச்சுக்கிங்கன்னா கூட அந்த மசாலாவை வந்து அந்த வாழைக்காய் எடுத்து ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.